மாதம் மாதம் வளர்பிறை சஷ்டி திதியில் நம்ம ஹீரோ சாருக்கு ஏதாச்சும் நெய்வேத்தியம் பண்ணி படைப்பேன். அதுபோல் இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி திதின்றதுனால என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதோ நான் பண்ணியிருக்கேன். சுட சுட சாதம், வல்லாரக்கீரை சாம்பார் தான் நான் பண்ணியிருக்கேனே. நாங்கள் எப்பயுமே படைக்கிற நாள் வந்தாலே சாம்பார் தான் பண்ணுவோம், காய்கறிகள்லாம் போட்டு பண்ணுவோம். ஆனால் என்கிட்ட கீரை இருந்துச்சு, கீரை தான் நான் போட்டு சாம்பார் வச்சுருக்கேனே. இது ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு இது. சரி, அப்புறம் ஏதாச்சும் கூட்டு பொரியல் பண்ணணுமேன்ட்டு நான் வெறும் பொரியல் மட்டும்தான் பண்ணினேன். பீன்ஸ் பொரியல் தான் நான் பண்ணியிருக்கேனே. இப்போ ஃபுல்லாத்தையும் ஃபைனலாக பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஹீரோ சாருக்கு வந்து இலையில எல்லாத்தையும் வச்சாச்சு. வச்சுட்டு பூஜைக்கு தேவையானது எல்லாமே பண்ணியாச்சு. விளக்குலாம் ஏற்றி சாமி ஃபோட்டோக்கு பூலாம் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஹீரோ சாருக்கு வந்து செவ்வல்லரி பூ தான் நான் வச்சுருக்கேனே. அது இல்லாமல் பச்சை வாழைப்பழம் தான் அவருக்கு நெய்வேத்தியமாக நான் வச்சுருக்கேன். எனக்கு நம்ம ஹீரோ சாருக்கு செவ்வல்லரி மலர்னால் ரொம்ப உகந்தது. அதுபோல் இன்றைக்கி பூஜைக்கு வந்து செவ்வல்லரி மலர் தான் நான் வச்சுருக்கேனே. பூஜைலாம் முடிச்சுட்டு காக்கைக்கு வந்து பண்ண நெய்வேத்தியத்தை வந்து எடுத்துகிட்டு போய் நான் வச்சேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அட் அ டைமில் 4 காக்கா கிட்ட வந்து நான் பண்ண நெய்வேத்தியத்தை உட்காந்து எல்லாருமே சாப்பிட்ருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இது பார்க்கும்போது. சரி, அப்படியே டக்குன்னு உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா உடனே நான் வந்து இந்த வீடியோ நான் எடுத்தேனே. அவ்வளோ அழகாக இருந்தது. ஷாம் குட்டி அப்படியே க்யூட்டாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். இன்றைக்கி சஷ்டி திதின்றதுனால சரி கோவிலுக்கு கிளம்பலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அப்படியே ஷாம் குட்டி வந்து அப்படியே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் கேப் புக் பண்ணி தான் ஆட்டோவில் போனோமே. எங்கன்னா நம்ம பாரிஸில் இருக்கிற கந்தக்கோட்டை முருகர் கோவிலுக்கு தான் நான் போனோம். ஏன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் நான் போயிருக்கேனே. அந்த கோவிலுக்கு இதுவரையும் நான் போனதில்லை. அவ்வளோ அழகான கோவில், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், நாங்கள் போகும்போது சரி டிராஃபிக்கில் கொஞ்சம் ஆட்டோ நிற்கும்போது தான் நான் இந்த ஃபோட்டோ நான் எடுத்தேனே. ஷாம் குட்டி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்தான். கோவில் கிட்ட நாங்கள் ரீச் ஆகிட்டோம். சஷ்டி திதின்றதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. கோவில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அழகான கோவில், சூப்பராக இருந்துச்சு. கோவில் கோபுரத்தை மட்டும்தான் நான் எடுத்தேனே. ஏன்னா உள்ளே வந்து நான் எதுவுமே வீடியோ ஃபோட்டோஸ் நான் எதுவுமே எடுக்கலை. சரி, கொடிமரத்தை மட்டும்தான் நான் ஃபோட்டோ எடுத்தேன். மற்றபடி நான் எந்த ஃபோட்டோ வீடியோவுமே நான் எடுக்கலை. ஏன்னா ஷாம்குட்டி ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். என்னால் எதுவுமே எடுக்க முடியல. நானும் மாமாவும் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சரி ரிட்டன் வீட்டுக்கு வரலான்ட்டு அங்கேருந்து பஸ் ஸ்டாப் நாங்கள் நடந்தே வந்துட்டோம். போகும்போது வந்து நாங்கள் கேப் புக் பண்ணி போனோம். வரும்போது ரிட்டன் வந்து நாங்கள் பஸ்லேயே வந்துட்டோம். பஸ் ஸ்டாப்பில் தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தோமே. அப்புறம் திருவொற்றியூருக்கு வந்து ஒரு பஸ்ஸு கிடச்சிதுன்ட்டு நானும் மாமா ஷாம்குட்டி பஸ் ஏறி நாங்கள் அப்படியே ஃபைனலாக நாங்கள் ரிட்டனும் வந்தாச்சு. அன்றைக்கி வந்து சஷ்டி திதின்றதுனால பயங்கர கூட்டமாக இருந்ததுனால ஷாம்குட்டி ரொம்ப சேட்டை பண்ணியிருந்ததுனால என்னால் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. சரி, நெக்ஸ்ட் டைம் அந்த கோவிலுக்கு போனால் நான் வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, சுவாமிக்கு வந்து பூ இல்லைன்ட்டு சாமந்தி பூ தான் வாங்கினோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அது இல்லாமல் கொஞ்சம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் இல்லைன்ட்டு அதுவும் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். வரும்போது இது வந்து பீர்க்கங்கானா மாமாக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் நான் வாங்கினேன். காலிஃப்ளவரு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, சரின்னு வாங்கினேன். சின்ன பூ தான் 40 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வாங்கிட்டேன். ஏன்னா காலிஃப்ளவர் பகோடானா ஷாம்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. அதுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னு வாங்கினேன். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். Bye friends.